ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கொஷினுக்கும் ஆறாவது கொஷினுக்கும் நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் பாருங்கள். விடுபட்ட இடங்களை நிரப்புகன்னு மூணு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், அஞ்சு centimetre square is equal to dash millimetre ஸ்கொயருன்னு. அப்போ சென்டிமீட்டர் ஸ்கொயர்லேருந்து மில்லிமீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றணுன்னா நீங்கள் நூறால் பெருகணும். அப்போ பாருங்கள், அஞ்சு centimetre square is equal to அஞ்சு பெருக்கல் நூறு மில்லிமீட்டர் ஸ்கொயரால் பெ சென்டிமீட்டர் ஸ்கொயரு மில்லிமீட்டராக மாறிடும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா எவ்வளோ வரும்? ஐநூறு மில்லிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா ஐநூறுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இருபத்தி ஆறு ரெண்டாவது கொஷின், இருபத்தி ஆறு metre square is equal to dash centimetre ஸ்கொயருன்னு சொல்லியிருக்காங்க. மீட்டர்லேருந்து சென்டிமீட்டருக்கு மாற்றணும்னு நீங்கள் பத்தாயிரத்தால் பெருக்கணும். அப்போ பாருங்கள், இருபத்தி ஆறு metre square is equal to இருபத்தி ஆறு பெருக்கல் பத்தாயிரம். அப்போனா இது சென்டிமீட்டராக மா மாறிடும். சென்டிமீட்டர் ஸ்கொயராக மீட்டர் ஸ்கொயர் வந்து சென்டிமீட்டர் ஸ்கொயராக மாறிடும். அப்போ பாருங்கள், இருபத்தி ஆறு நீங்கள் பத்தாயிரத்தால் பெருகுனீங்கன்னா ரெண்டு லட்சத்து அறுபதாயிரம்னு வரும். அப்போது சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போது இங்கே ஆன்சரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து அறுபதாயிரம் சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், எட்டு kilometre square is equal to dash metre square. அப்போது கிலோமீட்டர் ஸ்கொயர்லேருந்து மீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றணுன்னா நீங்கள் பத்து லட்சத்தால் பெருக்கணும். அப்போ பாருங்கள், எட்டு kilometre square is equal to எட்டு பெருக்கல் பத்து லட்சம். அப்போது மீட்டர் ஸ்கொயராக மாறிடும். அப்போது இது எட்டு பெருக்கல் பத்து லட்சம்னா எண்பது லட்சம்னு வந்துடும். அப்போது இது மீட்டர் ஸ்கொயர். அப்போ இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சரு. அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், பின்வரும் வடிவங்களின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்க. இந்த மாதிரி மூணு படம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு சுற்றளவும் பரப்பளவு நம்ம காணணும்னு கேட்டுக்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு படம் பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லா பக்கமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் எல்லா பக்கமே நாலு சென்டிமீட்டர் தான். அப்போ இதுக்கு சுற்றளவு பார்த்தீங்கன்னா இது வெளிப்பக்க எல்லா அளவுகளையும் நம்ம கூட்டணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது பார்த்தீங்கன்னா எல்லா அளவுமே ஒரே மாதிரி தானே இருக்குது. அப்போது எவ்வளோ பக்கங்கள் இருக்கோ அது பக்கங்களின் எண்ணிக்கையும் ஒரு பக்கத்தின் அளவும் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஆன்சர் வந்துடும். ஒழுங்கு வடிவத்தின் சுற்றளவு பார்த்தீங்கன்னா அதுதான் ஒழுங்கு வடிவத்தின் சுற்றளவு ஒரே மாதிரி எல்லா இடத்துலையுமே இருந்துச்சுன்னா அது எவ்வளோ பக்கம் இருக்கோ அவ்வளோவும் அதுக்கப்புறம் ஒரு பக்கத்தின் அளவு நம்ம பெருக்கிட்டிங்கன்னா அதுதான் சுற்றளவு அதுக்கு. அப்போது இதுக்கு எப்படி எழுதலாம்னா பாருங்கள், சம பக்க சமபக்க உடைய ஒழுங்கு வடிவத்தின் வத்தின் சுற்றளவு சுற்றளவு is equal to பக்கங்களின் பக்கங்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை பெருக்கல் ஒரு பக்கத்தின் அளவு ஒரு பக்கத்தின் அளவு. புரிஞ்சுதுங்களா? அப்போ இது பாருங்க எவ்வளோ பக்கங்கள் இருக்குது. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, இது ஏழு, இது எட்டு, இது ஒன்பது, இது பத்து, இது பதினொன்று, இது பன்னிரெண்டு. அப்போ எத்தனை பக்கங்கள் இருக்குது? அப்போ பன்னிரெண்டு. ஒரு பக்கத்தின் அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாலு சென்டிமீட்டர். அப்போது இதை நீங்கள் நாலால் பெருக்கணும். ரெண்டு நாள் எட்டு, ஓர் நாள் நாலு, அப்போது நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? சுற்றளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். அப்போ தேர்ஃபோர் சுற்றளவு. அப்போ நம்ம இதுக்கு சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதுக்கு பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போ பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சதுரம் இல்லைன்னா செவ்வகம் இல்லைன்னா முக்கோண வடிவத்தில் இருந்தால் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ இது பாருங்கள், சதுர வடிவில் நம்ம பிரிக்கலாம். ஏன்னா இங்கே நடுவில் இப்படி போட்டிங்கன்னா சதுரமாக மாறிடும். இது ஒரு சதுரம், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, நடுவில் ஒன்று. அப்போ எத்தனை சதுரம் வந்து அஞ்சு சதுரம் வருதுங்களா? அப்போது சதுரத்தின் பரப்புக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பக்கம் பெருக்கல் பக்கம். இது ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது சதுரத்தின், அதில் சதுரம் தானே இருக்குது, அதனால சதுரத்தின் பரப்பளவு பரப்பளவு is equal to S பெருக்கல் எஸ்னா பக்கம்னு அர்த்தம், எஸ் பெருக்கல் எஸ் அலகுகள். அப்போது அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சதுரம் இருக்குது? அஞ்சு சதுரம் இருக்குது. அளவு நம்ம எதுக்கு கண்டுபிடிக்கணும்னா அஞ்சு சதுரம் இருக்குல்ல, அஞ்சு சதுரத்துக்குமே கண்டுபிடிக்கணும். ஐந்து சதுரங்களின் பரப்பளவு. அப்போது அஞ்சு பெருக்கல், இது பாருங்க சதுரங்களின் பரப்புனா எஸ் பெருக்கல் எஸ். அப்போ ஒரு பக்கத்தோட என்ன இன்ச்சு அது? நாலு சென்டிமீட்டர், இதுவும் நாலு சென்டிமீட்டர். அப்போது சதுரங்களின் பரப்புக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சதுர அலகுகள் இல்லைன்னா சதுர அலகுகள் இல்லைன்னா அலகுகள் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இது சதுர அலகு என்ன கொடுத்துருக்காங்க? சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், இது அஞ்சு பெருக்கல் நாலு நாள் எவ்வளோ? பதினாறு சதுர சென்டிமீட்டர். அப்போது இது பெருக்குனீங்கன்னு பாருங்க, ஐஆர் முப்பதுக்கு பூஜ்ஜியம், மீதி மூணு, அஞ்சு ஒன்று அஞ்சு, அஞ்சோட மூணு கூட்டினீங்கன்னா எட்டு. அப்போது எண்பது சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு ஆன்சர். அப்போது இது தேர்ஃபோர் இது பரப்பளவு. புரிஞ்சுதுங்களா? சுற்றளவும் கண்டுபிடிச்சிட்டோம், பரப்பளவும் கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின்னு இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு சுற்றளவும் நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், சுற்றளவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சுற்றளவு அனைத்து வெளிப்பக்கங்களின் கூடுதல். அப்போது அனைத்து வெளி பக் பக்கங்களின் அளவுகளின் கூடுதல். அப்போது அனைத்து என்ன இருக்குது பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நாலு கூட்டல், அதுக்கப்புறம் இது அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் மறுபடியும் இது நாலு கூட்டல், இது அஞ்சு கூட்டல், இது நாலு கூட்டல், இது பார்த்திங்கன்னா இது அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். எல்லாமே அதான்னு சொல்லியிருக்காங்க, அதனால அஞ்சு. இது பார்த்திங்கன்னா இது நாலு சென்டிமீட்டர் இருக்கும். இங்கே எழுதிக்கோங்க, அப்போ புரியும். அப்போது இது நாலு கூட்டல், மறுபடியும் இது என்ன இருக்குது? அஞ்சு. எல்லாமே எதில் சொல்லியிருக்காங்க? சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு இருக்கிறதெல்லாம் கூட்டிடுங்க. அஞ்சு, பத்து, பாஞ்சு, இருபது, இருபத்தி இருபது ஆயிடுச்சுங்களா? அதுக்கப்புறம் இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு. அப்போது என்ன வருது? முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். அப்போது தேர்ஃபோர் சுற்றளவு வந்து முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் பாருங்கள், பரப்பளவுனா பரப்பளவுனா சதுரம், செவ்வகம் இல்லைன்னா முக்கோணம் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ இதில் பாருங்கள், ரெண்டு வடிவம் இருக்குது. இது நடுவில் இருக்கிறது ஒரு சதுரம். செங்கோண முக்கோணம் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இருக்குது. செங்கோண முக்கோணம் வந்து நாலு இருக்குது, ஒன்று சதுரம் இருக்குது. அப்போ பரப்பளவுனா நம்ம ரெண்டுமே கூட்டிடணும். அப்போது பரப்பளவு is equal to நாலு செங்கோண முக்கோணம் இருக்குதுங்களா, அது எழுதுங்க. நாலு செங்கோண முக்கோணத்தின் நத்தின் பரப்பு கூட்டல் இதில் எவ்வளோ இருக்குது? ஒரு சதுரம் இருக்குங்களா? அப்போது ஒரு சதுரத்தின் பரப்பு. அப்போ நாலு செங்கோணம்னா நாலு பெருக்கல் செங்கோணத்துக்கு ஃபார்முலா என்ன? ஒன்று பை ரெண்டு பெருக்கல் பி பெருக்கல் ஹெச். அதுக்கப்புறம் இது கூட்டல் சதுரத்தின் பரப்புக்கு என்ன ஃபார்முலா? எஸ் பெருக்கல் எஸ். அப்போ சதுர அலகுகள் ரெண்டுத்துக்குமே என்ன வரும்? சதுர அலகுகள் தான் வரும். அப்போ பாருங்க, நாலு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இது மேலே இருக்கிறது பாருங்கள், இதில் ஈஸியாக புரியும். செங்கோணத்துக்கு அடிப்பக்கத்தில் இருக்குது, இது அடிப்பக்கம்னா பின்னு குறிப்போம், இது ஹெச்னா உயரம்னு குறிப்போம். அப்போ இது பி, இது ஹெச், புரிஞ்சுதுங்களா? அப்போது என்ன வரும்? பி வந்து எவ்வளோ? மூணு பெருக்கல் ஹெச் வந்து நாலு கூட்டல் எஸ்னா இந்த சதுரத்துக்கு சதுரம் ரெண்டுமே என்ன இருக்குது? மூணு. அப்போ மூணு பெருக்கல் மூணு. சதுர அலகுகள்னா சதுர சென்டிமீட்டர். அப்போ பாருங்க, ஓ ரெண்டு ரெண்டு, இது ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரும். அப்போ நாலு பெருக்கல் இது மூணு ரெண்டு பெருக்குனீங்கன்னா எவ்வளோ? ஆறு. அதுக்கப்புறம் கூட்டல் மூணு மூணு எவ்வளோ? ஒன்பது சதுர சென்டிமீட்டர். அப்போது இது பெருக்குனீங்கன்னா நாலார் இருபத்தி நாலு கூட்டல் ஒன்பது சதுர சென்டிமீட்டர். அப்போது இது கூட்டினீங்கன்னா முப்பத்தி மூணு வரும். அப்போ சதுர சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு பரப்பளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதுர சென்டிமீட்டர். அப்போ தேர்ஃபோர் பரப்பளவு பளவு is equal to முப்பத்தி மூணு சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவதுக்கு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் கொடுத்துக்கிறாங்க. மூணாவது வந்து இதுலேருந்து அப்போது ஃபஸ்ட்டு இதுக்கு சுற்றளவுனா வெளிப்பக்க அளவுகளின் எல்லாமே கூட்டணும். அப்போது சுற்றளவு is equal to அனைத்து வெளிப்பக்க வெளிப்பக்க அளவுகளின் கூடுதல்.
பார்த்திங்கன்னா இதுலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம இதுலேருந்து எடுத்திங்கன்னா இது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஐம்பது கூட்டல், அதுக்கப்புறம் இது பன்னிரெண்டு கூட்டல், அதுக்கப்புறம் இது பதிமூணு கூட்டல், அதுக்கப்புறம் இதுலேருந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா இது ஐம்பதுன்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பதில் இதுலேருந்து இது வரையும் பத்துன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஐம்பதில் பத்து போச்சுன்னா எவ்வளோ? நாற்பது. அப்போது இந்த இடத்துல நாற்பது சென்டிமீட்டருன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் பாருங்கள் இது நம்ம போடணும். இதுனா இது சதுர வடிவில் இருக்குதுங்களா, அப்போ நாலு பக்கமே சமமாக இருக்கும். அப்போ இது பார்த்திங்கன்னா இங்கே பத்து சென்டிமீட்டருன்னு இருக்கும். அப்போது இது பத்து கூட்டல், அது மேலே இருக்கிறது பத்து கூட்டல், அதுக்கப்புறம் இது பதினஞ்சு சென்டிமீட்டர் சொல்லியிருக்கிறது அவங்க ரெண்டுமே சேர்த்து தான். பத்து சென்டிமீட்டர் இது நாலு பக்கமே சமமாக இருக்குமா, இங்கே பத்துன்னு வரும். பத்தில் பதினஞ்சில் பத்து போச்சுன்னா எவ்வளோ? அஞ்சு. அப்போ இது அஞ்சாக இருக்கும். அப்போ நம்ம இது மொத்தமாக சேர்த்து பதினஞ்சே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா ஃபஸ்ட்டு இது நம்பர்ஸ் இது பூஜ்ஜியத்தில் இருக்கிறது கூட்டிடுங்க. ஐம்பது கூட்டல் நாற்பதுனா தொண்ணூறு, தொண்ணூறு கூட்டல் பத்துனா நூறு, நூறில் பத்து கூட்டினீங்கன்னா நூற்றி பத்து. இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், நூற்றி பத்து. அதுக்கப்புறம் பன்னிரெண்டும் பதிமூணு கூட்டினீங்கன்னா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சோட பதினஞ்சு கூட்டினீங்கன்னா நாற்பது. அப்போது இது கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று நாலு கூட்டினீங்கன்னா அஞ்சு, இது ஒன்று அப்படியே வரும். அப்போ எவ்வளோ வருது மொத்தமாக? நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு சுற்றளவு. அதுக்கப்புறம் பரப்பளவு பாருங்கள். அப்போது பரப்பளவு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் மூணுமே இருக்குது. சதுரம் இருக்குது, இது சதுரம், இது வந்து செவ்வகம், இது செங்கோண முக்கோணம். அப்போது மூணுத்தோட நம்ம ஃபார்முலா எழுதி அப்ளை பண்ணோம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு செவ்வகத்தின் பரப்பளவு கூட்டல், அதுக்கப்புறம் சதுரத்தின் பரப்பளவு கூட்டல், இது பார்த்திங்கன்னா செங்கோண முக்கோணம். அப்போது செங்கோண முக்கோணத்தின் கோணத்தின் பரப்பளவு. அப்போது செவ்வகத்துக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா எல் பெருக்கல் பி கூட்டல், சதுரத்தின் ஃபார்முலா பார்த்திங்கன்னா எஸ் பெருக்கல் எஸ் கூட்டல், செங்கோண முக்கோணத்துக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா ஒன் பை டூ பெருக்கல் பி பெருக்கல் ஹெச். எல்லாமே என்ன எதில் வரும்? சதுர அலகுகளில் வரும். அப்ப பாருங்க, எல் எவ்வளோ, நீளம் எவ்வளோ? ஐம்பது சென்டிமீட்டர்.
அப்போது ஐம்பது பெருக்கல் பி எவ்வளோ, அகலம் எவ்வளோ, அஞ்சு சென்டிமீட்டர், அஞ்சு. அதுக்கப்புறம் கூட்டல், இது சதுரத்தில் பக்கம் எவ்வளோ, பத்து சென்டிமீட்டர். அப்போது பத்து பெருக்கல் பத்து. அதுக்கப்புறம் கூட்டல் ஒன்று பை ரெண்டு, பினா அடிப்பக்கம், ஹெச்னா உயரம். அப்போ பார்த்தீங்கன்னா இது செங்கோணம் முக்கோணம் இந்த இடத்துல வரும். அப்போ இது அடிப்பக்கம், இது உயரம். அப்போது அடிப்பக்கம் வந்து பனிரெண்டு பெருக்கல் ஹெச் வந்து அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ சதுர அலகுகள்னால் சதுர சென்டிமீட்டர், சென்டிமீட்டரில் தான் சொல்லியிருக்காங்க, அதனால சென்டிமீட்டர். அப்போ இது பேருக்கு நீங்கள் பாருங்கள், பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு இர இரநூத்தி ஐம்பதுன்னு வரும். கூட்டல் பத்து பெருக்கல் பத்துனா நூறு கூட்டல் இது பாருங்கள், ஓர் ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. அப்போது ஆறு பெருக்கல் அஞ்சு இருக்குது. அப்போது ஆறு அஞ்சு எவ்வளோ, முப்பது சதுர சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா இரநூத்தி ஐம்பதோட நூறு கூட்டினீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பதோட முன் முப்பது கூட்டினீங்கன்னா முந்நூற்றி எண்பது சதுர சென்டிமீட்டர். அப்போது அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், தர்ஃபோர் பரப்பளவு is equal to முந்நூற்றி ஐம்பது சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயரு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இப்படி தான் போடணும்.